அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 5, தூய்தன்மை, பாடல் எண் 50. உயிர் போயார் வெண்டலை உட்கச் சிரித்துச் செயிர் தீர்க்கும் செம்மாப் பவரை செயிர் தீர்ந்தார் கண்டிற்றிதன் வண்ணம் என்பதனால் தம்மையோர் பண்டத்துள் வைப்பதிலர். உயிர் போயார் வெண்டலை உட்கச் சிரித்துச் செயிர் தீர்க்கும் செம்மாப் பவரை செயிர் தீர்ந்தார் கண்டிற்றிதன் வண்ணம் என்பதனால் தம்மையோர் பண்டத்துள் வைப்பதிலர். இறந்தவரின் மண்டை ஓடுகள் காண்பவர் அஞ்சும்படி நகைத்து இல்லற வாழ்வில் மயங்கிக் கிடப்பவருடைய குற்றத்தைப் போக்கும். அக்குற்றத்தினிருந்து நீங்கியவர்கள் இவ்வுடலின் இயல்புகளை கண்கூடாகப் பார்த்து உடலின் நிலையாமையை உணர்ந்து நமது உடலை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள். இறந்தவரின் மண்டை ஓடுகள் காண்பவர் அஞ்சும்படி நகைத்து இல்லற வாழ்வில் மயங்கிக் கிடப்பவருடைய குற்றத்தைப் போக்கும். அக்குற்றத்தினிருந்து நீங்கியவர்கள் இவ்வுடலின் இயல்புகளை கண்கூடாகப் பார்த்து உடலின் நிலையாமையை உணர்ந்து தமது உடலை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.